இன்றைய ஸ்பெஷல் காலிஃப்ளவர் பெப்பர் மஞ்சூரியன் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், இந்த காலிஃப்ளவரை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். எடுத்துட்டு இப்போ சுடுதண்ணி போட்டு எடுத்ததை என்ன பண்ண போகிறோம், உப்பு, மிளகுத்தூள், கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு போட்டு கலந்து வச்சுருக்கோம். இந்த பெ பெசரி வச்சுருக்கோம்ல நம்ம, அதை வந்து எண்ணெய் காஞ்ச உடனே போட்டு போட்டு எடுக்க போகிறோம். இப்போது காலிஃப்ளவரை நம்ம பொரித்து எடுத்துட்டோம். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்ற போகிறோம்.
இது இஞ்சி பூண்டா?
ஆமாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சில்லி சாஸ் ஊற்றுறோம், Green chilli sauce.
Green chilli சாஸா?
ம் இப்போ சில்லி சாஸ் ஊற்றிட்டோம். இப்போ டொமேட்டோ சாஸ் ஊற்ற போகிறோம்.
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டோம், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம், சில்லி சாஸ் போட்டிருக்கோம், இப்போ tomato sauce.
சில்லி சாஸ் போட்டிருக்கோம். இப்போ tomato sauce ஊற்றுறோம்.
Okay,
soya sauce கொஞ்சம் சேர்க்குறோம்.
கரம் மசாலா போடணுமாம்மா?
ஆமாம் ஆமாம், ஆச்சி போதும்.
ஆ ஓகே.
இப்போ கொஞ்சோண்டு கரம் மசாலா போ கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கிறோம்.
கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி வச்சுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், அதை இப்போ நம்ம கலந்துட்டோம்.
ஓகே.
இப்போது இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போடுறோம். பொரிச்சு வச்ச காலிஃப்ளவரை இதில் சேர்க்குறோம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம இறக்க போகிறோம். Gopi Manchurian ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.